வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி PRAVEEN POORVARDHல பிரிவு இரண்டுல இருந்து ஒரு நெடுவினா பார்க்க போறோம். சங்ககாலம் ஒரு பொற்காலம் விளக்குக. இதுதான் அந்த கேள்வி. கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த வினாவிற்கான விடையை நீங்க எந்த அளவுக்கு கவனமா கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பா உங்களுக்கு தேவையான கருத்துக்களை எடுத்து உங்களது விடைத்தாளில் எழுதி வெற்றி பெற முடியும் அல்லது அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். சரி, பதில் என்னன்னு பார்த்துடலாமா? சங்ககாலம் ஒரு பொற்காலம்னு முதல்ல ஒரு தலைப்பு எழுதிக்கோங்க. அதற்கு கீழே முன்னுரைன்னு எழுதிக்கோங்க. இந்த முன்னுரையில சங்க காலத்து மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சின்னதா ஒரு விளக்கம் கொடுக்க போறோம். அறிவிலும் ஆற்றலிலும் மேம்பட்டு விளங்கிய காவலரும் பாவலரும் வாழ்ந்த காலம் சங்க காலம். காவலர் பாவலர் அப்படின்னா காவலர்னா அரசர்கள், பாவலர்னா புலவர்கள். அப்போ நான் சொல்ற மாதிரி காவலரும் பாவலரும் தான் எழுதணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. அரசர்களும் புலவர்களும் வாழ்ந்தனர் அப்படின்னு மிக எளிமையாக கூட அதை எழுதிக்கிடலாம். இது சிம்பிளா நீங்க எப்படி எழுதிக்கிடலாம்? அறிவிலும் ஆற்றலிலும் மேம்பட்டு விளங்கிய அரசர்களும் புலவர்களும் வாழ்ந்த காலம் சங்க காலம். இந்த சங்க காலத்தில் சிறந்த இலக்கியங்கள் தோன்றியது. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஒருவேளை இந்த பாடல் வரிகள் எழுத தெரியலைன்னா அதற்கான பொருளையாவது கண்டிப்பாக எழுதுங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு வரிக்குமான பொருளை நான் சொல்லிவிடுவேன். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. இந்த வரி ஔவையாருக்கு உரியது. ஔவையார் என்ன சொல்றாங்கன்னா, எந்த இடத்தில் ஆடவர்கள் சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அந்த நிலம் நல்ல நிலமாக இருக்கும்னு சொல்றாங்க. ஏன் குறிப்பிட்ட ஆடவர்னு சொல்றாங்க? ஆடவர்னா ஆண்களை மட்டும் குறிக்குமானா கண்டிப்பா இல்லை. ஆடவர் அப்படிங்கிறது அரசனை குறிக்கின்றது. அந்த நிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய அரசன் நல்லவனாக இருந்தால் மக்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஒரு தலைவன் நல்லவனாக இருந்தால் அந்த தொண்டன் சிறந்தவனாக இருப்பான். இதுதான் இங்கே சொல்லக்கூடிய கருத்து. அப்ப அந்த கால மக்கள் எப்படி வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க? எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்த வாழ்வு வாழ்ந்தனர் சங்க கால மக்கள். கல்விங்கிற தலைப்பு போட்டுக்கோங்க. சங்க காலத்தில் கல்வி அனைத்து சமுதாயத்தினருக்கும் கிடைத்திருக்கின்றது. அரசர், அந்தணர், வேளாளர், வணிகர், பாணர் முதலான அத்தனை பேரும் கல்வி கற்று சிறந்த புலவர்களாக இருந்திருக்கின்றனர். அறிவுடையானாறு அரசும் செல்லும் என்று கல்வி சிறப்பிக்கப்பட்டது சங்க காலத்தில். அறிவில் சிறந்த புலவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு அரசர்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இதெல்லாம் கல்விக்கு சங்க காலத்துல கொடுக்கப்பட்ட சிறப்பாகும். அரசர்கள் அப்படி அறிவில் சிறந்த புலவர்கள் சொல்றதை எதை கேட்டாங்கன்னு நம்ம இப்ப பார்த்துடலாம். சோழ அரசர்களான நலங்கிள்ளியும் நெடுங்கிள்ளியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. அந்த நேரத்துல கோவூர் கிழாருங்கிற புலவர் வந்து அந்த மன்னர்களை சந்திச்சு சொல்றாரு, இருவீர் வேரல் இயற்கையும் அன்று குடிப்பொருள் அன்று நும் செய்தி அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு பேர் போர் செஞ்சா யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பாண்டியன் கூடயோ சேரன் கூடயோ சண்டை போடல, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சிறப்பா சொல்றதுக்கு, சந்தோஷமா சொல்றதுக்கு நீ சோழர் குலத்தை சார்ந்த உனது அண்ணனுடன் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றாய். உங்கள் இருவரது சண்டையில் யாராவது ஒருவர் மட்டுமே வெற்றி பெற முடியும், ஒருவர் தோற்பது உறுதி. அவ்வாறு உங்களில் யார் தோற்றாலும் அது உங்கள் குடிக்கே, அதாவது வம்சத்திற்கே, சோழ வம்சத்திற்கே அவமானம் தவிர அது உண்மையான வெற்றி அல்லன்னு கோவூர் கிழார் அறிவுறுத்தி அவர்கள் இருவருக்கும் நடக்க இருந்த போரை நிறுத்துகின்றார். எத்திசை செலினும் அத்திசை சோரே, இது புறநானூற்று பாடல் வரி. இது ஔவையாரால் பாடப்பட்டது. இந்த கதை ரொம்ப அழகா இருக்கும். ஒரு தடவை ஔவையார் அதியமான் நெடுமானஞ்சியை பாடி பரிசில் பெறுவதற்காக வராங்க. ஆனா அதியமான் நெடுமானஞ்சிக்கு ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள. என்னன்னா, ஔவையாரை கூப்பிட்டு நம்ம உடனே பரிசு கொடுத்துட்டோம்னு சொன்னா ஔவையார் தன் நாட்டை விட்டு வேறொரு நாட்டுக்கு போயிருவாரே, ஔவையார் கூட இருக்கக்கூடிய நாட்கள் குறையுமேன்னு நினைச்சு ஔவையாருக்கு பரிசில் கொடுக்காம காலம் தாழ்த்துகின்றார். இதனால ஔவையாருக்கு ரொம்ப கோபம் வருது. அதியமான பார்த்து இந்த பாடலை பாடிட்டு கிளம்புறாரு. வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தித்தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கைக்கு பரிசிலர்க்கு அடையா வாயிலோயே கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அரியலன் கொல் என்னரியலன் கொல் அறிவும் பகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே அதனால் காவினும் கலனே சுருக்கினம் கலப்பை மரங்கொல் தச்சன் மைவல் சிரா அர் மழுவுடை காட்டகத்து அற்றே எத்திசை செலினும் அத்திசை சோரேங்கிறார். இந்த பாடலின் பொருள் என்னன்னா, அதியமானுக்கு என் தரம் தெரியாதா இல்லை அவன் தரம் தெரியாதான்னு ஔவையார் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஔவையார் எதை தன் தரம் என்று கூறுகின்றார் என்றால், அவர் கற்ற கல்வியை தன் தரம் என்று கூறுகின்றார். எந்த இடத்தில் தன் கல்விக்கு மதிப்பில்லை என்று எண்ணுகின்றாரோ அந்த இடத்தை விட்டு கிளம்புகின்றார் ஔவையார். அந்த அம்மா அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. தச்சர் சிறுவர்களினுடைய கையில் ஒரு கோடாரி இருந்தால் போதும், அந்த சிறுவர்கள் தங்களுக்கு தேவையான மரங்களை தானே வெட்டி கொள்வர். காட்டில் மரங்களுக்கும் குறைவில்லை, அதுபோல இந்த உலகத்தில் புரவலர்களுக்கும் குறைவில்லை, அதாவது அரசர்களுக்கும் குறைவில்லை. எத்திசை சென்றாலும் சோறு கிடைக்கும். இதுதான் அந்த பாடலினுடைய பொருள். அதே மாதிரி இந்த பாடல் உணர்த்தக்கூடிய வாழ்வியல் அறம் என்னன்னு பார்த்தோம்னா, பசியை விட மானம் பெரிது. தச்சர் சிறுவர்களின் கலைத்திறனே அவர்கள் வாழ்வின் முதலீடு. அவர்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல கல்வி என்னும் பெரும் செல்வத்தை முதலீடாக கொண்டவர்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டியதில்லை. நமது திறமைக்கு மதிப்பில்லாத இடத்தில் நாம என்ன செய்யக்கூடாது? இருக்க கூடாது. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதை தான் அந்த அம்மா கடைசியில சொல்லிட்டு, நீ மட்டும்தான் அரசன் இல்ல, இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க பரிசில் கொடுப்பதற்கு, என்னுடைய கல்வியின் திறன் என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்புறாங்க. அதற்காக நீங்க யாரும் அதிகமான தவறா நினைச்சிடாதீங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஔவையார் நெல்லிக்கனியை யாருக்கு தான் கொடுத்தாரு? அதியமானுக்கு தான் கொடுத்தார். இவர் நம்ம கூட இருக்கணுங்கிற எண்ணத்துல அதியமான் கொஞ்சம் கால தாமதப்படுத்துறாரு. கடைசியில ஔவையார் கிளம்பும் போது அதியமான் வந்து கூட்டிட்டு போயிடுவாரு. அது தனி கதை, நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். முற்றிய தெருவின் மூவராயினும் பெட்பின் ஈதல் யாம் வேண்டலமேங்கிறாரு பெருந்தலை சாத்தனார். இது புறநானூற்றின் ஒரு பாடல் வரி. முழுமையான செல்வத்தை கொண்ட மூவேந்தர்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்கள், அவர்கள் கூட விருப்பமே இல்லாமல் ஒரு பொருளை கொடுத்தார்கள் என்றால் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய புலவர்கள் தான் நம்ம நாட்டுல வாழ்ந்திருந்திருக்காங்க. பெருஞ்சித்திரனாருங்கிற புலவர் என்ன பண்றாருன்னா, தாம் பெற்ற செல்வத்தை கொண்டு யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவி இருக்கிறாரு. புலவர்கள்ல ஆண்கள் மட்டும்தான் இருந்தாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. பெண்பாற் புலவர்களும் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பிடத்தக்கவர்கள் ஔவையார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, பொன்முடியார் போன்றவர்களும் சங்க காலத்துல வாழ்ந்திருக்கின்றார்கள். வாணிபம்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. வாணிபம் நம்ம நாட்டுல எப்படி நடந்திருந்திருக்கு அப்படின்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற பரந்த உள்ளத்தோடு சங்க காலத்துல வாணிபம் நடைபெற்றது. தமிழர்கள் கடல் கடந்து பிற நாட்டுக்கு சென்று வாணிபம் செய்திருக்கின்றனர். வணிகர்களும் கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது வாழ்ந்தனர்ங்கிறத பட்டினப்பாலை நமக்கு உணர்த்துகின்றது. அரங்கூர் அவையம்னு தலைப்பு போட்டுக்கோங்க. தமிழகத்து நகரங்களில் அரங்கூர் அவையம் எனப்படும் நீதிமன்றங்கள் அந்த காலத்துல செயல்பட்டு வந்திருக்கு. நாட்டிற்கு மன்னவனே உயிர் போன்று இருந்தான். அப்படிப்பட்ட மன்னவன் எப்படி இருந்தான்னா, ஞாயிறை ஒத்த வீரம், அதாவது சூரியனை போன்ற வீரம் உடையவன், திங்களை போன்ற தன்மை, தன்மைனா குளிர்ச்சி உடையவன், மழை போன்று வன்மையும் கொண்டு நாட்டினை நல்ல முறையில் ஆராய்ச்சி செய்து வந்தான். அப்படிப்பட்ட மன்னவன் எங்காவது தவறு செய்தால் அந்த தவறினை சுட்டிக்காட்டி இந்த நீதிமன்றங்கள் அந்த மன்னனை திருத்துகின்றது. அந்த காலத்தில் நீதிமன்றங்கள் கூறியதை மன்னன் கேட்டான். இந்த காலத்தில் நீதி அரசர் கூறுவதையோ நீதிமன்றங்கள் கூறுவதையோ ஊழியர்கள் கூட கேட்பதில்லை.
அதனாலதான் நாம சங்க காலத்தை பொற்காலம்னு சொல்றோம். விழாக்கள்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அந்த காலத்துல கொற்றவையை வழிபடக்கூடிய வெற்றி விழா, திருவோண விழா, கார்த்திகை விழா, பிறந்த நாள் விழா, முடிசூட்டு விழா முதலான பல விழாக்கள் சங்க காலத்தில் நடைபெற்றன. பல வழிகள் கூடிய நெறியில் செல்வோர், நெறிங்கிறது இந்த இடத்துல பாதையை குறிக்கின்றது. பல வழிகள் கூடிய பாதை இருக்கக்கூடிய இடத்துல தாம் செல்லக்கூடிய ஊருக்கான பாதை தெரியணும் இல்லையா? அதனால அந்த வழிகள்ல என்ன பண்ணியிருந்தாங்களா அந்த காலத்து மக்கள், ஊர் பெயரையும் எழுதி கைகாட்டும் கருவியையும் வைத்திருந்தார்களாம். இந்த செய்தியை நமக்கு எது சொல்லுது அப்படின்னா மலைபடுகடாம் அப்படிங்கிற நூல் சொல்லுது. இந்த நூலை இயற்றியவர் பெரும் கௌசிகனார் ஆவார். நட்புன்னு தலைப்பு எழுதிக்கோங்க. அரசர்கள் அந்த காலத்துல புலவர்களை தங்களுடைய நண்பர்களாக்கி கொண்டு வாழ்ந்திருந்தனர்ங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும். நம்ம எல்லாருக்குமே இவங்க ரெண்டு பேரை பத்தின கதை தெரியும். கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டதே கிடையாது. ஆனா ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சிறந்த நட்பு இருந்தது. கோப்பெருஞ்சோழன் இறக்கக்கூடிய தருவாயில், அதாவது அந்த காலத்துல மன்னர்கள் இந்த உலக வாழ்வை துறக்க விரும்பும் சமயம் வடக்கு நோக்கி நோன்பிருந்து உயிர் விடுவதுங்கிறது மரபு. அப்படி இந்த கோப்பெருஞ்சோழ மன்னனும் வடக்கு நோக்கி இருக்கும் பொழுது தன்னுடைய அமைச்சர்கள் கிட்ட சொன்னாராம், என் பக்கத்துல ஒரு இடம் ஒதுக்குங்கள், என்னுடைய நண்பன் பிசிராந்தையார் கண்டிப்பாக வருவான் என்று. அதே போல் பிசிராந்தையாரும் வந்து சேர்ந்தாராம். இதுதான் கோப்பெருஞ்சோழனுக்கும் பிசிராந்தையாருக்கும் உள்ள தொடர்பு. இந்த மாதிரி நட்போட சங்க காலத்துல மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். தமிழர்கள் வாழ்வுன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. தமிழர்கள் தங்கள் வாழ்வினை அகம் புறம் என பிரித்து வாழ்ந்தனர். அதே மாதிரி நிலத்தையும் ஐந்து வகையாக பிரித்திருக்கின்றனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிறது தான். நமது தமிழர் வாழ்வியல் எப்படி இருந்துச்சுன்னா, புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர். அதாவது ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க உயிர் கொடுக்க கூட தயங்க மாட்டாங்களாம். அதே நேரத்துல உலகத்தோட சேர்ந்து ஒரு பழியை ஏத்துக்கோப்பா அப்படின்னு சொன்னா கூட அந்த பழியை ஏத்துக்க மாட்டாங்களாம். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, கெட்டது செய்யாம வாழக்கூடியவர்கள் தமிழர்கள். அதுக்கப்புறம் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. குலை கொண்டு கோழி எரியும் வளமிக்க வாழ்வினை பெற்று வாழ்ந்த தமிழர்கள் தாம் பெற்ற இன்பத்தினை பிறரும் பெற்று வாழ வேண்டும்ங்கிறதுக்காக பிறரை ஆற்றுப்படுத்துகின்றனர். ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிப்படுத்துதல்னு அர்த்தம். முடிவுரை: காதல், வீரம் இரண்டினையும் தமிழர்கள் தன்னுடைய கண்களாக கருதி வாழ்ந்த காலம் சங்க காலம். ஜாதி, குலம், தொழில் பற்றி வேறுபாடு கருதாமல் சான்றாண்மை ஒன்றையே சீர்தூக்கி பார்த்த காலம் சங்க காலம். அரசியல், பொருளாதாரம், வாணிபம், கலைகள் இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் நீதியும் திறமையும் நேர்மையும் நிலைத்திருந்த காலம் சங்க காலம். அதனாலதான் நாம சங்க காலத்தை ஒரு பொற்காலம் என்று போற்றுகின்றோம்.
இந்த வினாவிற்கான விடை மிக எளிதாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதுல நான் நிறைய கதை தான் சொல்லியிருக்கிறேன். ஏன் இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு சங்க காலம் எப்படி இருந்ததுன்னு தெரியணுங்கிறதுக்காக தான். இந்த கதையெல்லாம் நீங்க அப்படியே எழுதணும்னு அவசியம் கிடையாது. இதிலிருந்து முக்கியமான கருத்துக்களை மட்டும் நீங்கள் எழுதினால் போதுமானது. இத்தனை நேரம் பொறுமையாக கவனித்த அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.